அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்மா. வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகும்போது ஒரு வருத்தம், விரக்தி நிலை வந்து சேரும். அடடா நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லையே, அடடா நான் எதிர்பார்த்து வந்தது இங்கே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன, நம்முடைய தேவைகள் என்னங்கிறதுல நாம தெளிவாக இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், மெனு கார்டை முழுசாக படிக்கிறோம். படிச்சுட்டு நமக்கு வேண்டிய பதார்த்தத்தை நாம் ஆர்டர் பண்ணுறோம். ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே சுற்றி பார்க்கும்போது பக்கத்து டேபிளில் இருக்கிற உணவை பார்த்ததும் ஒரு குழப்பம். அடடா இது சூப்பராக இருக்குது, இதை நாம் ஆர்டர் பண்ணியிருக்கலாம் போல இருக்கேன்னு தோணும் இல்லைங்களா? இப்படிப்பட்ட ஒரு குழப்ப நிலையில தான் ஒரு சிலர் வாழ்க்கையின் எல்லா தருணங்களையும் கடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது உறவுகளாகட்டும், வேலையாகட்டும். ஒரு தென்னை மரம் என்பது எப்போதும் ஒரு தென்னை மரமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து எப்போதும் நமக்கு தேங்காய் மட்டுமே கிடைக்கும். அது ஒரு தென்னை மரமாக இருப்பதற்காக மட்டுமே படைக்கப்பட்டது. அதன் கீழே நின்றுட்டு நாம் வாழைப்பழத்தை எதிர்பார்த்தா நம்முடைய எதிர்பார்ப்பு என்றைக்கும் நிறைவேறப்பட போவதில்லை. அதுக்கும் மேலே அது வாழைப்பழம் தரலன்றதுக்காக அந்த தென்னை மரத்தை குறை குறை கூறுவது என்பது அதை விட பெரிய முட்டாள்தனம். மக்கள் எப்போதும் அப்படியே தான் இருப்பார்கள். ஒரு நிறுவனம் எப்பவும் அப்படியே தான் இருக்கும். நம்முடைய தேவை என்ன, நம்முடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறத நாம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நமக்கான மரத்தை நாம தான் தேர்வு செய்யணும். இதுக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம தேவை, நம்ம எதிர்பார்ப்பு என்னங்கிறதுல நாம தெளிவாக இருக்கணும். அடுத்து நம்முடைய எதிர்பார்ப்பை தெளிவாக மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும். மூன்றாவது விஷயம், உலகத்தில் நாம் எதிர்பார்க்கும் விஷயங்களை, மற்றவர்களிடம் நாம் எதிர்பார்க்கும் விஷயங்களை நம் மீது நாம் செலுத்த வேண்டும். அதாவது மற்றவங்க நம்ம கிட்ட அன்பா இருக்கணும்னு நினச்சா நாம மற்றவங்க கிட்ட அன்பா இருக்கோமான்றதை பார்க்கணும். மற்றவங்க நமக்காக விட்டு கொடுத்து போகணும்னு நினச்சா நாம மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறோமான்றதையும் பார்க்கணும். அப்படி இருந்தால் நம் வாழ்க்கை நம் கட்டுப்பாட்டில் இருக்கும். மற்றும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பத்மா. நன்றி, வணக்கம்.